பிரியமானவர்களே, நாம் நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரே. மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதுல பார்க்கிறோம், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்துல பத்தொன்பது இருபதுல பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, உங்களை ரட்சித்த தேவன் அவர்களுக்காக நீங்க எதையாவது செய்து கொண்டிருக்கிறீங்களா? சங்கீதம் தொண்ணூத்தாறு ரெண்டுல பார்க்கிறோம், கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு ஒருவேளை உங்களுக்கு தயக்கம் இருக்குதா, பயம் இருக்குதா? நீங்க ஒருவேளை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுவிசேஷ அழைப்பு நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. வருகிற அக்டோபர் மாதம் ஒன்று ரெண்டு அரசு விடுமுறை நாட்கள் என்பதனாலே அக்டோபர் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி புதன் மற்றும் வியாழன் அரசு விடுமுறை நாட்கள் இருப்பதனால நீங்க உங்களுடைய கிராமங்களுக்கு நீங்க சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று நீங்க விரும்பினால், இதை பார்த்து கொண்டிருக்கிற விசுவாசிகள், சபை போதகர்கள், சபை ஊழியர்கள், எங்களுடைய கிராமங்கள்ல வந்து நீங்க சுவிசேஷம் அறிவிப்பீங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய அற்புத விசுவாச ஊழியங்களிலிருந்து நாங்க கண்டிப்பா சுவிசேஷம் அறிவிக்க வருகிறோம். அஹ் சிறு பிள்ளைகள் மத்தியில அன்றுடைய வார்த்தையை சொல்லி அவர்களுக்கென்று ஒரு ஒரு கிஃப்ட், இதோ அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பொருள் கொடுக்கறதுக்கும் நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க ஒருவேளை எனக்கு அந்த சுவிசேஷம் சொல்ல வேண்டும், அந்த ஆத்ம பாரம் இருக்குது, என்னால சொல்ல முடியல, எனக்குள்ள ஒரு தயக்கம் ஒரு பயம் இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க எங்களோட கலந்து கொண்டு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நீங்க அறிவிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. இதுவும் ஒரு ஊழியம் தான். எங்க தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்கள் சபை ஊழியர்கள் நீங்க யாரா இருந்தாலும், ஐயா பிரதர் நீங்க இங்க வந்து எங்க கிராமத்துல வந்து நீங்க சுவிசேஷம் அறிவிப்பீங்களா அப்படின்னு நீங்க எங்களோட அன்போடு கூட அழைத்தா நாங்க இந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி அரசு விடுமுறை நாட்கள் இருக்கிறதுனால நாங்க உங்க கிராமத்துக்கு வந்து ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் சுவிசேஷமாய் அறிவிக்க இருக்கிறோம். அதனால உங்களுக்கு ஒரு சுவிசேஷ அழைப்பை நாங்கள் கொடுக்கிறோம். நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. இதுவும் ஒரு ஊழியம்தான். ஏன்னா இன்னைக்கு காலம் சமீபமாக இருக்குது. நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை நாம் சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும். இது நம் ஒவ்வொருவரும் மேலே விழுந்த கடமை. ஏன்னா ஆண்டு நமக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார், நீங்க புறப்பட்டு போங்க, சகல ஜாதிகளையும் சீஷரை ஆக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம சும்மா இருக்கிற காலம் அல்ல. இன்னைக்கு ஆத்தும ஆதாயம் கண்டிப்பா அவசியம். அதனால நீங்க இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. இதை ஷேர் செய்வதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்கள், சுவிசேஷம் அறிவிக்கப்படாத கிராமங்கள் போய் நாங்கள் போய் சென்று அன்றைய வார்த்தையை நாங்கள் அறிவிக்க முடியும். இதை பார்க்கிற சபை ஊழியர்கள், கர்த்தர் உங்க உள்ளத்துல ஏவரானால், ஐயா எங்க கிராமத்துல வந்து நீங்க அன்றைய வார்த்தையை நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னா நாங்க ஆயத்தமா இருக்கிறோம். இது தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கிராமங்களுக்காவது போய் இது சென்று அடையட்டும். சபை ஊழியர்கள் மத்தியில் அந்த வார்த்தை சென்று அடையட்டும். நீங்கள் அன்றைக்காக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். Thank you. God bless you. தொடர்ந்து நீங்க மேலும் நீங்கள் தகவல் அறிய வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்கள் என் அடியனை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஃபோன் காலுக்காக நான் ஆயத்தமாக இருக்கிறேன். Thank you. God bless you.